Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பகுதி 6 சொற்றொடர் அமைக்க, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி கொடுக்கப்படும். அந்த சொற்கள் அனைத்தையும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கக்கூடிய சொற்றொடர் தான் நாம் இன்றைக்கு கண்டுபிடிக்க வேண்டும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வினாக்கள் வந்து உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்குமான சொற்றொடர்களாக அமைந்த விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக வினாக்களுக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து விடைகளையும் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம், சரிபார்த்து கொள்ளலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி 6 சொற்றொடர் அமைக்க. வாங்க நண்பர்களே, பார்க்கலாம்.
இன்று நாம் சொற்றொடர் அமைக்க பகுதி 6 அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினா. வினா என்பது சொற்கள் அனைத்தும் மாறி மாறி இருக்கும். அந்த சொற்களை வரிசைப்படுத்தி சொற்றொடர்களாக உருவாக்க வேண்டும். முதல் வினா, பெய்தது கனத்த மழை. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது ஒரு அழகான சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடை. விடைகளை கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த வினா, ஓவியன், ஒரு, அவன். இந்த சொற்கள் அனைத்தும் சற்று மாறி மாறி உள்ளன. சரியான முறையில் சொற்களை அமைத்தால் ஒரு அழகான வாக்கியம் அல்லது சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடிய ஒன்று. நீங்கள் உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொல் மறையும், சூரியன், மேற்கில். இந்த மூன்று சொற்களையும் ஒரு சொற்றொடர்களாக அமைக்க வேண்டும். இந்த மூன்று சொற்களையும் மாற்றி மாற்றி சரியான முறையில் ஒழுங்குபடுத்தும் பொழுது ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். பகுதி 6 சொற்றொடர் அமைக்க. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் பூக்கும், தண்ணீரில், தாமரை.
இது ஒரு சொற்றொடர். சொற்கள் அனைத்தும் சற்று மாறியுள்ளன. சொற்களை ஒழுங்கான முறையில் வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சரியான சொற்றொடர் நமக்கு கிடைக்கும். சரியான சொற்றொடரை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடர் சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினா, மான் விளையாடும் துள்ளி. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் வரிசைப்படுத்தி ஒரு சொற்றொடராக உருவாக்க வேண்டும். அந்த சொற்றொடர்தான் விடையாக அமையக்கூடியது. அவ்வாறு நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். சொற்றொடர் அமைக்க பகுதி 6 அதற்குரிய இறுதியான வினா, வேண்டும் மதிக்க பெரியவர்களை. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு அழகான சரியான சொற்றொடர் கிடைக்கும். அந்த சொற்றொடரை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த சொற்றொடர் சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் பகுதி 6 சொற்றொடர் அமைக்க அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்த சொற்றொடர்களான விடைகளை பார்க்கலாம். விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் அனைத்தையும் சரிபார்த்து கொள்வதற்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். சொற்றொடர் அமைக்க பகுதி 6 அதற்குரிய முதல் வினாவிற்கான விடை, அதாவது சரியான சொற்றொடர், கனத்த மழை பெய்தது என்பது சரியான சொற்றொடராக அமைந்து விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரியான சொற்றொடராக உள்ளதா என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான சொற்கள் சரியாக அமைந்த சொற்றொடர் அவன் ஒரு ஓவியன் என்பது சொற்கள் அனைத்தும் சரியான முறையில் அமைந்து விடையாக அமைகிறது. எனவே அவன் ஒரு ஓவியன் என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பார்த்து சரிபாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் அனைத்தும் சரியான ஒழுங்குமுறையில் அமைந்து சொற்றொடராக அமைந்துள்ளது.
இந்த சரியான சொற்றொடர்தான் விடையாக அமையக்கூடியது. அந்த சரியான சொற்றொடர் சூரியன் மேற்கில் மறையும் என்பது சரியான சொற்றொடர் ஆகும். எனவே சூரியன் மேற்கில் மறையும் என்பது இங்கு விடையாக அமைகிறது. சொற்றொடர் அமைக்க பகுதி 6 அதற்குரிய அடுத்த வினாவிற்கான சொற்றொடர் தாமரை தண்ணீரில் பூக்கும் என்பது சரியான சொற்றொடர் ஆகும். ஏனெனில் வார்த்தைகள் அனைத்தும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து சரியான சொற்றொடராக அமைந்துள்ளது. தாமரை தண்ணீரில் பூக்கும் என்பது விடை ஆகும். அடுத்ததாக நாம் பார்த்த மூன்று சொற்களும் இடம் மாறியிருந்தன. வினாவில் இடம் மாறியிருந்த மூன்று சொற்களும் விடையில் சரியான வரிசை முறையில் அமைந்து சரியான சொற்றொடராக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. மான் துள்ளி விளையாடும் என்பது இங்கு விடையாக அமைகிறது. ஏனெனில் மான் துள்ளி விளையாடும் என்பது சரியான சொற்றொடர். எனவே இது விடை ஆகும். சொற்றொடர் அமைக்க பகுதி 6 அதற்குரிய இறுதியான வினாவிற்கான சரியான சொற்றொடர் பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்பது ஆகும். பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்ற சொற்றொடர் சரியான சொற்றொடர். எனவே இதுதான் விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் அனைத்தையும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். இன்று நாம் பகுதி 6 சொற்றொடர் அமைக்க அதற்குரிய வினாக்களையும் விடைகளாக அமைந்த சொற்றொடர்களையும் பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.